வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தொம்போதாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு விருச்சிக லக்னம் மகர ராசினா நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து நாளில் இருக்கும்போது சுயசாரத்தில் இருக்கும்போது நிலபுலன்களோ சொத்து சுகங்களோ வண்டி வாகனங்களோ வாங்கலாம்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஏதாவது லோன் போட்டு வந்து வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, குழந்தைகளோட பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆல் இந்த கேம் தான். பட் இருந்தாலும் வந்து பிடிவாதங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு சில டிக்கெட்டுக்கு வந்து நம்ம வந்து அடமட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ சிறுதூர பிரயாணங்கள் மேற்கொள்ளலாம், வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தாயார் தந்தையுடைய தாயாருடைய விஷயங்கள் ரொம்ப வலுவாக இருக்கும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன் இருந்ததுன்னா அதை பேசி தீர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான கேது வந்து புதன் வந்து நாளில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஐந்தில் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் வந்து கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுறது, கொஞ்சம் தூக்கி எறிஞ்சு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து சில பேர் ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும்போது நிலபுலன்களோ சொத்து சுகங்களோ மற்றும் வண்டி வாகனம் வந்து லோனில் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திருமணம் கைகூடுவது, பிரிந்த மனைவி ஒன்று சேர்வது, இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ஏதாச்சும் அந்த மாதிரி இருந்ததுன்னா பேசுங்க, பேசுனீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளையோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் வளர்த்துக்காமல் இருக்கணும். எவனாச்சும் வருவான் வந்தானா அவன்கிட்ட வந்து விதண்டாவாதமாக பேசுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ திடீர் லாபங்கள் வருமா, நண்பர்கள் மூலியமாக ஏதாச்சும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், நண்பர்கள் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதுதான் விஷயம். சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஏதாச்சும் டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறதுனா ஒன்றுக்கு நாலு வாட்டி உட்காந்து யோசிச்சு கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதி பத்தில், ஸோ அப்பாவுக்கு நல்ல வருமானங்கள், அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு நல்லது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருந்தது குருவின் சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். கொஞ்சம் வந்து சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கோங்க. அதீதமான ஒரு ஆசை காட்டி மற்றவங்க வந்து நம்மளை வந்து கவுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து குருவாக இருந்தாலும் கொஞ்சம் நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப, ஏன்னா ஒரு எட்டாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து மூன்றில் வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சொத்துக்கள் விற்பனை, ஏதாச்சும் சொத்து விற்பனையாக இருந்ததுன்னா இப்போ விற்று அதனால் காசு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏதாவது லிட்டிகேஷன்ஸ் இருந்ததுன்னா இப்போ கிளியர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதியான புதன் ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயங்கள், தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக இருக்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கார். ஸோ ராசியிலே இருக்கும்போது பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகள் இப்போ பேசுனீங்கன்னா கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கை ரொம்ப அற்புதமாகவும் அமகலமாகவும் இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஸோ கொஞ்சம் சில பேர் வந்து கணவன் மனைவியோட கொஞ்சம் ஜாலியாக வெளியில் போகிறது, சுற்றுறது, இந்த மாதிரி செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி நடக்கணும். ராகு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கான முயற்சிகளில் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப அவசியங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது எட்டாம் அதிபதி சாரத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராச்சும் பேராசை காட்டி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்கா. ஸோ இரண்டு ஐந்தாம் அதிபதி வந்து நாலில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஒரு பணம் அரேஞ்ச் பண்ணுறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் லிட்டிகேஷன் இப்போ பேசி தீர்த்துக்கிறது நல்லது. லேண்டு ஏதாச்சும் வந்து பூர்வீக சொத்துக்களில் வந்து ஏதாவது இருந்ததுன்னா லிட்டிகேஷன் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் வந்து சுயசாரத்தில் போகும்போது ஏதாவது புதிய வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் வா லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக. தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Week so tip of the வீக்கில் வந்து பிரசன்னம். ஸோ பிரசன்னம்னா நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் கரெக்டாக இருக்காது.
நிறைய பேருக்கு வந்து ஒரு அக்யூரேசி வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகங்களில் ஏற்பட்டுருங்க. ஸோ அதுக்கான விஷயம்தான் பிரசன்னம். ஏன்னா வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. சோழி பிரசனம்னு ஒன்று இருக்குது. ஸோ சோழி வந்து எடுத்துப்பாங்க. அந்த சோழி வந்து அப்படி சுற்றி அப்படி பிடிக்கும்போது அதில் வர விஷயங்களை வச்சு அதுக்கு ஒரு லக்னம் கணிச்சு ஸோ அதில் வந்து அவங்க வந்து பக்காவாக அது வந்து விஷயங்களை சொல்லும் சோழி பிரசனம். அதே மாதிரி வந்து இதில் வந்து தாம்பூல பிரசனம். தாம்பூலம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெத்தலைகள், ஒரு கவுளி வெத்தலையை வாங்கிட்டு வந்து தாம்பூலம் வைப்பாங்க பழத்தோடு வைக்கும்போது அதில் வந்து அந்த வெற்றிலையோடைய எண்ணிக்கைகளை வச்சு அந்த பன்னெண்டு பாவங்களை வச்சு அந்த ஒரு டோட்டல் வந்து ஃபேமிலியில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வெத்தலையை வச்சு சொல்ல முடியும். அதில் வந்து முக்கியமாக இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் வெற்றிலை பிரசனம் எங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. கொட்டை பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, முழு கொட்டை பாக்கு வச்சு அந்த பிரசனம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா பேக்கெட் பாக்கு வந்தாலே வந்து அது தோஷம்னு வந்துடும். ஸோ அதனால் பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. ஸோ சப்போஸ் எங்கேனாச்சும் வந்து நீங்கள் பிரசனம் பார்க்க போனீங்கன்னா அந்த பேக்கெட் பாக்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு பிரசனம் என்னென்னா, எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வரும்போது அந்த நேரத்திற்கான ஒரு லக்னம் கணிச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையை சொல்லுவோம்னா, நீங்கள் வரல ஒரு நீங்கள் இப்போ ஒரு ச வரீங்கன்னு வச்சுக்கோமே, வந்தோடனே அதுக்கு ஒரு லக்னம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த நீங்கள் வர நேரத்தில் ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த ஹோரையை வச்சு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வந்தீங்க, உங்களுடைய சூழ்நிலை என்ன ன்ற விஷயத்தை வந்து அந்த லக்னமும் ஹோரையும் வந்து உங்களுடைய சூழ்நிலையை வந்து நீங்கள் கேட்காமையே வந்து நமக்கு சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த ஒரு ட்ராவலில் இருக்கீங்கன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லிடும். இதுக்கான விஷயங்கள் பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து திதி சூன்யம்ங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பிரச்சனைகளுக்கே வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க. நீங்கள் வந்த நேரத்தில் வந்து எந்த ராசி துதி சூன்யமாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுடைய பிரச்சனைகளை ஹைலைட்டடாக சொல்லிடும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்கன்றதை வந்து அந்த திதி சூன்யமும் லக்னமும் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிடுங்க. ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து கர்ணம். ஸோ எந்த கர்ணாதிபதி வராரோ அந்த கர்ணாதிபதி வந்து அதுக்கான பரிகாரமாக அமைவாருங்க. ஸோ இது வந்து ஒரு பிரசன்னத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை. ஸோ எந்த ஜாதகமும் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். ஒரு பிரசன்னம் உள்ளே வந்து அப்படி உட்காந்த உடனே டக்குன்னு வரும். அது இதுதான் பிரச்சனை, இந்த சூழ்நிலை தான், நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் பெரிய பெரிய ஆள். ஸோ மகாதேவர் ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆளுங்க. அவர் வந்து அந்த சோழியை உருட்டி அப்படி தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க. அதே மாதிரி கோயில் பிரசன்னத்தெலாம் வந்து பார்த்தா பெரிய ஒரு பெரிய லெவலில் யாகம் வளர்த்து அதை பூஜை பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயங்கள். ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறது, இந்த கும்பாபிஷேகமோ இல்லை ஒரு கோயில் நிர்மாண பணிகள் பண்ணும்போது அந்த பிரசனம் போடுவாங்க. ஸோ அந்த பிரசனம் போடும்போது ஒரு குழந்தைய வச்சு தங்கம் காயினோ தங்க மோதிரம் வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த லக்னமும் அப்போதைய லக்னமும் வச்சு சந்திரனையும் வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய வரலாறு, அங்கே வந்து இருக்க சிலை கரெக்டாக இருக்கா இல்லையா, அது பின்னமாக இருக்குதுன்னா இந்த சிலையில் வந்து கை வந்து உடஞ்சிருக்கு, கை வந்து தேஞ்சிருக்கு, பின்னாடி வந்து கிராக் விட்டுருக்கு, முதல்ல கொண்டு எல்லாமே வந்து அந்த பிரசன்னத்தில் வந்துருங்க. ஸோ அவ்வளோ அக்யூரஸாக சொல்கிறது கோயில். கோயில் பிரசன்னங்கிறது வந்து நிறைய செலவுகளாகும். ஸோ அதுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அது கண்டிப்பாக பண்ணி தான் அடுத்த லெவலில் அந்த பூஜை புனஸ்காரங்களை கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து நிறைய கோயில்களில் வந்து தெய்வத்தை கட்டிடுவாங்க, மிளகை வச்சு தெய்வத்தை கட்டுறது ஒரு முறை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து தெய்வத்துடைய கண்ணை கட்டுறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குலதெய்வம். ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சோழி பிரசனம் மூலியமாக அற்புதமாக வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் திரு ஜி கே அவர்கள். ஸோ கோபாலகிருஷ்ணன் ஜி கோபால திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த குலதெய்வம் விஷயங்களில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. நமக்கு கூட அந்தளவுக்கு டெப்த்து கிடையாது. அவருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த குலதெய்வத்தோடைய மேட்டர்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக. நமக்கு வந்து ஜென்ரலான ஒரு பிரசனம் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிடுவோம். ஸோ குலதெய்வன்றது வந்து அவங்க வந்து அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜோடு சொல்லுவார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசன்னத்தில் வந்து எந்த விஷயத்துக்கும் தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் விஷயமேங்க. அந்த தீர்வு வந்து மூணு ஏழு பதினொன்று பாவங்கள் கண்டிப்பாக சொல்லும். கர்ணநாதன் வந்து அந்த வழிபாடு முறையை கொண்டு வந்து உட்கார வைக்கவும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் வந்து, ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கும் தீர்வு கிடையாது, ஒரு எழுபது பர்சன்ட் வந்து இந்த பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிடும். ஸோ இதுதான் மூதாதையர் செஞ்சுருக்காங்க, இதுதான் உங்கள் வழி வழியாக வந்திருக்கு, இதுதான் வந்திருக்குன்றதை வந்து தெளிவாக ஒரு படம் பிடிச்சி காட்டுறது தான் பிரசனம். இது உங்கள் ஜோசியமே தேவையில்லை, உங்கள் குடும்பத்துடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு வந்துடலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுக்கு வந்து மேஜராக வந்து பிரார்த்தனை, நல்ல ஒரு வழிபாடு இருந்தாலே அந்த பிரசனம் கண்டிப்பாக ஜெயிக்கும். இன்னும் பிரசனம் எனக்கு வந்து ஜோசியம் இல்லை, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, நான் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பிரசன்னம் மூலியமாக போய் பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கான பிரசனம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பிரசனம் ஜெயிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னா டெய்லி ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.